Dhanush நடித்த மாப்பிள்ளை படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானவர் நடிகை ஹன்சிகா மோத்வானி. அதன் பின்னர் ஒரு கல் ஒரு கண்ணாடி, எங்கேயும் காதல், தீயா வேலை செய்யணும் குமாரு, சேட்டை, வேலாயுதம், வாலு என அடுத்தடுத்த படங்களில் நடித்து வந்தார். தமிழ், தெலுங்கு என பிஸியாக நடித்து வந்த ஹன்சிகா 2022ஆம் ஆண்டு டிசம்பரில் தனது நீண்ட நாள் நண்பர் சொஹைல் கத்தூரியாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணம் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் அரண்மனையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஹன்சிகாவின் திருமண செய்தி வெளியானதுமே சொஹேல் பற்றி இணையத்தில் பல செய்திகள் வெளிவந்தன. தொழிலதிபரான சொஹேல் கத்தூரியா ஹன்சிகாவின் தோழியின் கணவர் என்றும், தோழியை விவாகரத்து செய்துவிட்டுதான் ஹன்சிகா மோத்வானியை திருமணம் செய்து கொள்கிறார் என்றும் இணையத்தில் செய்தி பரவியது. சொஹேல் கத்தூரியாவின் முதல் திருமணம் விவாகரத்தில் முடிய ஹன்சிகா தான் முக்கிய காரணம் என்றும் தகவல் வெளியானது. இது பற்றி பேசிய ஹன்சிகா, தோழியின் கணவரை அபகரித்துக் கொண்டதாக செய்திகள் வெளியானதை பார்த்து நான் மிகவும் மனமுடைந்து விட்டேன். அது உண்மையில்லை. இவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து விட்டார்கள். அதுதான் உண்மை என்று கண்ணீர் மல்க பேசியிருந்தார். திருமணத்திற்கு பிறகும் படத்தில் நடித்து வந்தார் ஹன்சிகா. இந்நிலையில் ஹன்சிகா தனது காதல் கணவரை பிரிந்து அம்மாவுடன் வாழ்ந்து வருவதாக ஒரு செய்தி இணையத்தில் பரவி வருகிறது. திருமணமான சில மாதங்களிலேயே இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாகவும் அப்போதிருந்தே இருவரும் ஒரே வீட்டில் வசிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இருவர் தரப்பிலும் இதுகுறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை.